So நிக்கலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று க்ளோஷர் இங்கே. ஸோ பிக் பிக்சர் பார்த்துடலாம். பிக் பிக்சர் பொறுத்த வரைக்கும் இப்போ அதான் வந்து இப்போதைய ரீசெண்ட் ஹை, ஒரு லாங் கேண்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரகிளிங்ல இருக்கு. ஒன்று ரெண்டு ஸ்ட்ரகிளிங். ஆனாலும் இது அடுத்த கட்ட ஏற்றத்துக்கு போக முடியாமல் திணறி கொண்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு உண்டான resistance ஜோன் அப்படின்றதும் நம்ம இங்கே பார்க்குறோம். அது கிட்டத்தட்ட சிக்ஸ் நைன்டி த்ரீ ஹாஃப் அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்கு. ஓகே, ஸோ மேலே sixty nine six ninety three half இதான் வந்து இப்போ ஸ்ட்ராங் resistance ஜோன். அதை உடச்சிச்சுன்னா இதே மாதிரி நீளமான ஒரு புல் கேண்டில் கூட வரலாம். ஓகே, ஸோ இப்போதைக்கு அது மேலே பெரிய ஏற்றத்தில் இருக்கு, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதை நான் அவளி சாட்டாக மாற்றி ஃபர்ஸ்ட் படிச்சிடலாம். அவளி சாட்டில் பார்க்கும்போது ஏறக்குறைய அது ஒரு பக்கவாட்டு நகர்வு தான். ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது இதுதான் resistance ஜோன். இப்போ டே பேசிஸ்ல பார்க்கும்போது இங்க support ஜோன் ஆகவும், அதே நேத்தியோட லெவலை எடுத்துக்கிட்டு பார்க்கும்போது இந்த இடம் support ஜோன் ஆகும். ஆக சிக்ஸ் எயிட்டி டூல six eighty eight six eighty seven off கூட வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக மேலே பார்க்கும்போது சிக்ஸ் நைன்டி த்ரீ ஹாஃப். அப்போ இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ் இந்த சார்ட்டை பார்க்கும்போது நமக்கு தோணக்கூடிய இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்றதையும் நான் மார்க் பண்ணுறேன். கீழே ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணது என்ன பண்ணியிருக்கேன், சிக்ஸ் எயிட்டி டூ, அப்புறம் பார்க்கும்போது எயிட்டி செவன் ஆஃப், அப்புறம் நைன்டி த்ரீ ஆஃப். ஓகே, இப்போ நம்ம நிக்கல் பார்த்துட்டு இருக்கிறோம். சிக்ஸ் எயிட்டி டூ இந்த இடம் சிக்ஸ் எயிட்டி டூ, இந்த இடத்துல eighty seven off and ninety three. So இந்த மூணு எல்லையை தான் நம்ம கையில் வச்சுக்கணும் வியாபாரம் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ இப்போதைக்கு இன்னைக்கு என்ன கொடுத்துருக்கேன் நான் நிக்கலுக்குன்னு பார்க்குறேன். ஸோ நிக்கல்ல இன்னைக்கு ட்ரேட் பண்ணலாம் அப்படின்றது நான் கொடுத்துருக்கிற எல்லைகள் என்னன்றதையும் பார்த்துடலாம் commodity ப்ரோவில். ஸோ நிக்கல்லையும் ஒரு டீசென்ட் தான். நேற்று ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும் போதெல்லாம் உஷாராகணும்னு சொல்லியிருக்கேன். நேற்றுக்கு அந்த மாதிரி ஒரு ஐநூறுரூவா கிடைச்சது, எடுத்து பாக்கெட்டில் போடணும். அடுத்து இன்னைக்கு எப்படி பண்ணலாம், six ninety and six eighty one கொடுத்துருக்கேன். அதான் அந்த நம்ம கொடுத்துருக்க அந்த எயிட்டி செவன் ஆஃப்க்கு மேலே நான் அதை எவ்வளோ என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் போயிருக்கேன். Still valid. So this we can look into. So இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ அது என்ட்ரியில் தான் இருக்குது. இப்போ ட்ரேட் ஆகுது சிக்ஸ் நைன்ட்டி ஒன்ல இருக்குது, நைன்ட்டி ஒன் ஆஃப். நான் நைன்ட்டிக்கு மேலே buy பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ இது buy தான். ஓகே, ஸோ இந்த பைக்கு ஸ்டாப் loss எங்கே போடணும் அப்படின்னா இந்த சிக்ஸ் எயிட்டி டூவை போட்டுக்கலாம். இந்த சிக்ஸ் எயிட்டி டூ தான் இந்த bike stop loss. So still it is a valid call. நம்ம வந்து நிக்கலை பொறுத்த வரைக்கும் நிக்கலை பொறுத்த வரைக்கும் resistance அப்படின்னு நம்ம பார்க்குறது சிக்ஸ் நைன்ட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, support ஆக சிக்ஸ் எயிட்டி டூ வச்சிருக்கு. ஸோ இதை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணலாம். இன்னும் இது உடச்சுன்னா இன்னும் பெரிய அளவில் ஏறதுக்கான வாய்ப்பும் உண்டு.